என்னதான் நடக்குது இந்த கதையில் அப்படின்னு நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னோம்ல. முத முதல்ல எப்போ காவேரி இந்த வீட்டை விட்டு போகலான்னு முடிவு பண்ணுறாங்களோ, காவேரி வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் மனசு மாறுறாங்களோ, காவேரி ஓடி போகலான்னு நினைக்கிறாங்களோ, இல்லை காவேரியை பற்றி உண்மைகள் இந்த வீட்டுக்கு தெரிய வருதோ, அப்போவே நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம். இதில் எந்த பாசிபிலிட்டி நடந்தாலும் காவேரியும் விஜயும் பிரிஞ்சிருக்கும் பொழுது காவேரி கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் தெரியறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரியே இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃபில்லர் வச்ச மாதிரி தான் தாத்தா பாட்டி இந்த பக்கம் அட்வைஸ் பண்ண, குமரனோட அம்மா அந்த பக்கம் அப்படியே வந்து எகிரி எகிரி குதிக்க அப்படின்னு விஷயங்கள்லாம் தாண்டி நாளைக்கு அப்படியே வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து கொமட்டிட்டு போய் கொடபக் கபக் குபக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாமிட்டெல்லாம் பண்ணிட்டு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, சாப்பிட்ட முறுக்கு தான் ஒத்துக்கல அப்படின்லாம் வந்து பேச போகிறாங்க இப்போ காவேரி. இதில் நான் கங்காலாம் வாந்தி எடுப்பான்னு நினச்சேன், அவள் என்ன எதுவும் எடுக்காமல் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. இதுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சரி ஓகே வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத காவேரியை உணர்றாங்க. எல்லாம் தள் டேட் தள்ளி போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு தன்னோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி ஃப்ரெண்டுக்கிட்ட வேறு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஹே ஐயனார் துணை மா கார்த்திகா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு நமக்கு. ஏன்னா முன்னாடி தான் அவங்க நடிச்சிருந்தாலும் ரேஷ்மா இந்த சீரியலில் பார்த்து பழக்கப்பட்டதுனால டக்குன்னு அந்த ஞாபகம் வேறு வருது. ஸோ இப்போ அவங்கள்ட்ட பேசிட்டு இவங்க வந்து இப்போ ஒரு கன்ஃபியூஸ் ஆனதுக்கு பிறகு ப்ரெக்னன்சி கிட்டு வாங்கி டெஸ்ட் பண்ணிவிடு அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட பாண்டியன் ஸ்டோர்ஸில் இதே மாதிரி விஷயம் நடக்கும். சீசன் ஒன்றில் தனம் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகி குழப்பமாகி போய் டெஸ்ட் எடுத்து பார்த்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறமா அப்படியே சந்தோஷப்படுவாங்க. ஆனால் வந்து ஒரு சந்தோஷத்தை வெளில சொல்லாமா வேணாமான்னு உள்ளே போட்டு ஒழிச்சு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் உங்களுக்கு சந்தோஷமே இருந்தாலும் ஒரு பக்கம் கலக்கமாகவும் இருக்கும். தன்னோட அம்மாட்ட சொன்னால் எப்படி எடுத்துப்பாங்க, ஒரு வேளை கலாச்சாரம் எதுவும் சொல்லிடுவாங்களா, ஏன்னா வந்து இப்போ எல்லாருமே நம்ம அம்மா கொஞ்சம் மூளை கழட்டி வச்ச மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது சொல்லிடுவாங்களோங்கிற பயம். அந்த விஷயத்தை வந்து விஜய்க்கே சொல்லாமல் இருக்கிறது. அதுக்கப்புறம் நிறைய நடக்கிற நிறைய விஷயங்களில் விஜய் இந்த இடத்த விட்டு திருப்பி அவங்க வீட்டுக்கே போயிடுறது. அதுக்கப்புறம் விஜய்க்கு உண்மை தெரிய வர்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குழப்பமாக அதை வச்சே எமோஷ்னலாகவும் கொண்டு போயிடலான்னு கொண்டு போக போகிறாங்கன்னு தோணுது. ஆனால் எது எப்படியோ விஜய் காவேரி ஃபேன்ஸுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக தான் இருக்கும். கர்ப்பமாக இருக்காங்கன்னு சொல்லி தெரிய வந்தால் ஓ சூப்பர்ரா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி நடக்கும்னு நினைக்கிறீங்களா? அந்த கதை போகிற போக்கில் உங்களுடைய கருத்து என்ன? ஒருவேளை கர்ப்பற்ற கொண்டு கர்ப்பமாக இல்லைன்னு சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களாங்கிறதையும் சொல்லுங்கள். கூடவே அப்படியே மறக்காமல் Idam Porul Now சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி இந்த சீரியல் தவிர மற்ற எந்த சீரியல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.